வணக்கம் ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஸ்திரத்தன்மை உண்டு. எதையும் ஆராய்ந்து பார்த்து தெளிந்த பின்னே அழைத்து சேர்த்துக்கிற ஒரு எண்ணம் உண்டு. ஆனாலும் ராசிநாதனுக்குள்ளே வந்திருக்கிற சூரியனும் புதனும் உங்களை சும்மா விட போகிறதில்ல. எதையும் வேகமாக செய், வேகமாக செய், யோசிச்சு செய், அனலைஸ் பண்ணு இப்படின்னு உங்களை போட்டு மண்டையை பிராண்டும். இந்த பிராண்டுறதுனால என்ன செய்வீங்க, சில எக்ஸிக்யூஷன்லாம் பண்ணிட்டு ஏன் பண்ணினோம் அப்படின்னு திருப்பி ரீகால் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் அமர்ந்திருக்கும் போது இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த குருவானவர் உங்கள் ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். குரு ரெண்டாம் இடத்துல வந்து தனம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் குருவுடைய தன்மையில எப்பவுமே தெங்க உட்கார்ந்துருக்கிறாரோ அங்கே அந்த இடத்த கெடுப்பார். காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தனம் வருவதை கொடுப்பார். குடும்பத்தில் பணம் வரலையேன்னு ஒரு டென்ஷனை கொண்டு வந்து வச்சிருவார். ஆனால் பயப்பட வேண்டாம், சந்திரன் அதுக்கு பர்த்தியாக ஒரு வேலை பண்ணுறார். கொஞ்சம் அவர் இந்த வாரத்தில் கும்பராசிக்குள்ளாரையும் நுழையிறார், உங்களுடைய மீனராசிக்குள்ளே நுழையிறார். இதெல்லாம் வந்து தொழில் லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள். அதனால் தொழிலின் மூலிமா லாபம் வரும், வருமானம் வரும்ன்ற பயத்தை கலைந்த விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா குரு உட்கார்ந்திருந்த இடத்துலேருந்து பார்க்கக்கூடியது கும்பராசின்னு பார்க்க போறார். கும்பராசியிலே ராகு உள்ளே வந்துட்டார். திங்க் பிக்னு வரும், அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிடுங்க. பெருசாக காரியங்களெல்லாம் செய்ய போனீங்கன்னா கொஞ்சம் விரயங்கள் ஜாஸ்தி இருக்குன்றதை புரிஞ்சு கொண்டீர்களா உங்கள் சக்திக்கு தக்கன பண்ணிகிட்டே போங்க. அவசரப்பட்டு எந்த பெரிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். வியாபார அன்பர்களுக்கும் வியாபாரத்தை நான் பெருசு பண்ணுவேன், கடையை விரிவுபடுத்துவேன், இடத்த மாற்றுவேன், அந்த கன்ஃபியூஷன்லாம் வேண்டாம். இருக்கிறது போதும், வச்சுட்டு செய்வேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் கொடுத்த காசுக்கு பட்ஜெட் பண்ணி அழகாக பண்ணிக்கிடுங்க. எக்ஸ்ட்ராவாக வீண் செலவுகள்லாம் வந்தீங்கன்னா விரைய செலவுகளாக மாறிவிடும்ன்ற காஷனை மைண்டில் வச்சுக்கோங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்ஸ் இருக்கும், நல்ல விஷயங்களெல்லாம் நல்லபடியாக இருக்கும். பக்கத்து சீட்டுக்காரனுடைய வேலையெல்லாம் நீங்கள் செய்ததுனால ஒரு பாராட்டுதலும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. 3, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த வாரத்திலே சனி பிரதோஷம் இருப்பதனாலே சிவ ஸ்துதிகளை சொல்லி சிவனை வழிபடுவதனாலே நீங்கள் அனைத்து விதமான பலனையும் பெறலாம். நலமும் வளமும் பெற்று சுகமாக இந்த வாரத்திலே இனிதாக இருக்க வேண்டும். வாழ்க வளத்துடன்.